Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட வந்து அதிமுக வந்து கூட்டணி இப்போ இல்லை, அதிமுக வந்து பாஜகவோட சேர்ந்ததுனால அவங்க எதை எதெல்லாம் இழந்திருக்காங்க, எவ்வளோ வாக்கு சதவீதங்கள்லாம் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இப்போ இது தொடர்பாக வந்து Annamalai, டிடிவி இவங்கெல்லாம் வந்து இல்லை அப்படிலாம் இல்லை, கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க போல. என்ன நடக்குது?
அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ் நைட்டோட நைட்டாக பதவியேற்றார். ஓகேவா? அம்மையார் வந்து பரப்பனகர சிறையில் கைது செய்யப்பட்ட பொழுது சிட்டிங் மினிஸ் சிஎம்மாக இருந்து கர்நாடகா வழக்கு விசாரணைக்கு போனவங்கள அப்படியே தூக்கி உள்ளே தூக்கி வச்சாங்க. அப்போ கூட ரெண்டு நாள் வெயிட் பண்ணிவிட்டு கண்ணீரும் கம்பளையுமா கர்ச்சிப்பு வச்சு கண்ணீரை தொடச்சிக்கிட்டே பதவியேற்ற குரூப்பு நைட்டோட நைட்டாக கண்ணீரே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே பதவி ஏற்றாங்க. ஓகே, அது வரலாறு, அதை விட்டுருவோம். பதவி ஏற்றாங்க. அதுக்கு பிறகு வந்து அம்மா நீங்கள் தான் அம்மா எல்லாம் அப்படின்னு எல்லாம் போயிட்டு போயஸ் கார்டனில் சசிகலா வீட்டு வாசலில் நின்னாங்க. அதில் வந்து ராஜினாமா பண்ண சொன்னோடனே தர்மயுத்த நாயகன் ராஜினாமா பண்ணிட்டு போய் சமாதியில் நைட்டு தியானம் பண்ணார். அப்புறம் நடந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் தெரியும் சசிகலா எப்படி பேசினாங்க. அதுக்கப்புறம் முதல்ல சின்னம்மானாங்க, அப்புறம் என்ன வார்த்தை சொன்னாங்க, எப்படி எல்லாம் பேசினாங்கன்ட்டு இருக்கு. அதுக்கு பிறகு வந்து எடப்பாடிக்கெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. பட் மெஜாரிட்டிக்கே துண்டு விழுந்துச்சு. ஓபிஎஸ் வரலன்னா ஆட்சி கவுந்துரும், இந்த ஆட்சியை கவுத்துட்டோம்னா ஆட்சி கவுந்து போச்சுன்னா திமுக வந்துடும், அப்புறம் நமக்கு காலி தான் அப்படின்னு பிஜேபி வந்து அவங்க ஒட்டு போட்டு ஓட்டுனாங்க. கவர்னர் தான் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு அது அந்த ஜோடி இணைப்பிரியா ஜோடிகளாக இருக்கட்டும் அப்படின்னு கை கைகோத்து வச்சு அந்த பண்ணார். அந்த கூத்தெல்லாம் நடந்துச்சு. அப்புறம் நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே ஓபிஎஸ் பாஜக சார்பாகவே இருக்கார் அப்படின்னு அவர் ஆட்சி கட் கட்சி விட்டு பற்றிட்டாங்க. கோர்ட்டும் வந்து கரை வேட்டி கட்டக்கூடாது அப்படின்னு வேட்டி கூட கட்ட விட மாட்டேன்னுச்சு. இப்போது பாஜகவில் வந்து விலகுறாங்க கூட்டணியிலேருந்து. எப்போ விலகுறாங்கன்னா, வேனில் ஒரு நடைப்பயணம் போனார்ல, வேன் மேலே ஏறி பாத யாத்திரை போனார்ல Annamalai, அதுக்கு துவக்க விழாவுக்கு வந்து அமித்ஷா வந்தார்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில் ஆர்பி உதயகுமார் போய் கலந்துக்கிறார். பாஜகவுடைய நிகழ்ச்சிக்கு உதயகுமார் போய் கலந்துக்கிறாரு. அப்போ வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பிறகு அவர் வந்து அண்ணா, ஜே எம்ஜிஆர், ஜெயலலிதான் தொடர்ச்சியாக முக்குலத்தோர் வாக்குகளை கவர் பண்ணுவதற்காக அண்ணாவை இழிவுபடுத்தி பேச ஆரம்பி பேசுவதும் ஜெயலலிதா பேசின உடனே ஒரு கட்டத்துக்கு மேலே தாங்காது அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியே வராங்க. வெளியே வந்த பிறகு இருபத்தி நாலில் கூட்டணிக்கு பேரங்கள் நடக்குது. நடக்கலை, தேர்தலை சந்திக்கிறாங்க. சிறுபான்மையினர் வாக்குகளை இழந்துட்டோம் அப்படின்னு பாஜக மேலே சில குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. அப்புறம் Annamalai பண்ணாங்க, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கன்னு சிறுபான்மைகிட்ட இது பண்ணாங்க. போகிற வர எந்த பாய்க்கு வச்சாலும் பரவாயில்லன்னு கூப்பிட்டு வச்சு இப்போ ஃபோட்டோ எடுத்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருந்தார் எடப்பாடி. தோற்று போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நடுவில் எப்பவும் பார்த்தோம்னா கொங்கு பகுதியில் வந்து பாஜக இருந்தால் நம்ம வந்து ஆட்சி வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு எம்பி சீட்டு கிடச்சிருக்கும் அப்படின்னு கொங்கு முன்னாள் அமைச்சர்கள் பேசுவாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம அதே நம்ம ராயபுரம் முன்னாள் எம்எல்ஏ கிட்ட கேட்டோம்னா, நான்லாம் முடிச்சு விடாம மன்னனா சுற்றிக்கிட்டு இருந்தேன் தம்பி, என்னை ஏதோ வச்சுட்டாங்க, இவங்கெல்லாம் யாராவது தெரியுமா, எந்த எந்த கல்யாண காது குத்து விட்டுருக்கேன் நான் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷமாக அந்த ஏரியாக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருந்த மனுஷன் தோற்று போய்ட்டு, நான் தோத்துக்கு யார் காரணம், அந்த வேஸ்ட்ல கட்சி பாஜி பாஜக தான் அப்படின்னு அண்ணன் jayakumar சொல்லுவார். வாஸ்தவம் தான். ஸோ இப்போது இருபத்தி ஆறுலேயும் இல்லை, இப்பயும் இல்லை, எப்பயும் இல்லை அப்படின்னு அதிமுக சொல்லிக்கிட்டு இருக்கு. அதிமுகவில் ஒரு தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம போயிடலானே, எப்படியாவது நம்ம ஆட்சி அமைக்கணும்னே, போன வாட்டி வந்து நம்ம டிடிவியை உள்ளே சேர்த்துருந்தா இருபத்தொன்னு நம்மளே ஆட்சி அமைச்சிருக்கலாம். இப்போவும் வந்து அதிமுக பாஜக உள்ளே சேர்த்துருந்தோம்னா ஒரு ஏழு எட்டு எம்பி சீட்டு கிடச்சிருக்கோம், நம்மளும் கௌரவமாக இருந்திருக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் இங்கே வரல. காரணம் என்ன அப்படின்னா, கொள்கையெல்லாம் ஒரு ஒரு இதுவும் கிடையாது.
அப்புறம்
Annamalai எங்களை காரிச்சு போனார், Annamalai என்னமோ வச்சுருக்கீங்களா, அப்புறம் கட்சிக்காரங்களை மாதிரி எப்படி மதிப்பான் அப்படிங்கிற பஞ்சாயத்து தான். இவங்களும் வந்து டெல்லி மேலுடா, சரி தம்பி ஏதோ சொல்கிறாப்புல, அஞ்சு சீட்டு பத்து சீட்டுங்கிறாப்புல, நமக்கு துண்டு விழுகிற மாதிரி இருக்குது, அதனால் தமிழ்நாட்டில் ஒரு நாலு சீட்டு வந்தால் லாபம் தானே, தனியாக இறக்கி விடுவோம் அப்படின்னு இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டதுக்கு தெருவுக்கு கொண்டு வந்து விட்டாப்புல. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, செவனேன்னு பஞ்சாயத்தெல்லாம் வேணாம், மூணு மாதம் லண்டனுக்கு நாங்களே படிக்க அனுப்பிடுவோம், கிளம்பி போயிரு, தமிழ்நாடு பாலிடிக்ஸை பேசாத, தேர்தல் கூட்டணி பேசாதன்னு. நடுவில் எச் ராஜாவும் தமிழிசையும் பேசும்போது கூட்டணி பற்றி நாங்கள் பேச நீங்கள் பேசக்கூடாது, நோ டாக் அப்படிங்கிற மாதிரி, ஆ மறுபடியும் ஏன்டா நீங்கள் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்கிற மாதிரி பண்ணாங்க.
அதுக்குத்தான் அவரும் அங்க அனுப்பிச்சு வச்சிருக்கோம், திரும்ப நீங்க ஏன் அதை நோண்டுறீங்க அப்படின்ட்டு இருப்பாங்க.
முடிஞ்சு இப்போ Annamalai வந்து அதிமுக கூட கூட்டணி வராதுன்னா இல்லை, காலமும் நேரமும் அதை தீர்மானிக்கும், காலத்திடம் விட்டு விடுகிறேன். இந்த இப்போ வழக்கம் போல் இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, எது கேட்டாலும் நான் காலத்திட்ட விட்டுட்டேன், அதை ஒரிஜினல் கேட்டால் நான் காலத்திட்ட விட்டுட்டேன். விஜய் அதுக்கு ஒரு காலம் வரும், மக்களை எப்போ பார்ப்பீங்க, ஒரு காலம் வரும்.
ஆமா, ஏடா கூடமா எதையாவது சொல்லி வாங்கி கட்டுறதை விட எப்படி சேஃபா முடிச்சுட்டு போயிடலாம்ல.
ம் இல்லை ரொம்ப விவரமாக இருக்காங்க Annamalai. சரி ஓகே பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக நாற்பதும் ஜெயிக்கிறதுக்கு காரணம் Annamalai தான். அதிமுகவை போட்டு அடி அடி அடித்து உதச்சி டம்மி பண்ணுறேங்கிற பேரில் பண்ணி, சரி நீங்களாவது வந்தீங்கன்னா நீங்களும் வரல, அப்புறம் எதுக்கு அதிமுக போட்டு வச்சிங்க, அதுக்கு அதிமுக சொன்னேன்னா அது இருந்துக்கிட்டோம்ல அப்படின்னு நினச்சோம். சரி ஓகே, இப்பவும் வந்து விஜய் அடித்து விஜய் விசஸ் உதய் அப்படிங்கிற ஒரு கணக்கை ரெடி பண்ண பார்க்குறாரு. ஓகே பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு.
டிடிவி அவரு
எடப்பாடியால் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்தார். தொப்பி சின்னம் குக்கர் சின்னம்னு மாற்றி மாற்றி பண்ணார். நடுவில் டெல்லி ஜெயிலில் வேற உட்கார வச்சாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே என் நான் சா சாகிற வரைக்கும் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன், செத்தாலும் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு அவ்வளோ வெயிட்டாக சொன்னார். அப்போல்லாம் வந்து டிடிவி ஃபேவரட் டைம் பார்த்தீங்களா அப்படிலாம் சொல்லிட்டார் அப்படின்னு. சரி பொறுத்து வந்து பார்ப்போம் அப்படின்னா இருபத்தி ஒன்றுலேயும் ஓரளவுக்கு இருந்தார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் ஓரளவுக்கு இருந்துச்சு, ரெண்டு நாலுலாம் பர்சன்டேஜ் வாங்கினாங்க. சரி அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலில் போயிட்டு
ஆமா, அப்புறம் என்ன பண்ண, இப்போ அதிமுக அங்கேருந்து தனியா வர்றாங்க அப்படிங்கிறப்ப அதளவுக்கு இல்லைனாலும் ஏதோ ஓரளவுக்காவது வரணும். இங்க கட்சி இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு பக்கம் சேர்ந்தா தானே முடியும்.
இப்போ கடைசி அவர் எப்போ பார்த்தீங்க?
தெரியலையே.
அவரே வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு தான் இருக்கார். தூங்கி எந்திரிப்பார். இன்றைக்கி யார் என்ன பேசியிருக்கா, சரி ஓகே தம்பி பாய்ஸ் அப்படின்வாங்க. நான் அந்த பிரச்சனைக்கு ஒரு அறிக்கை கொடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பொதுமக்கள் எங்கே பார்த்தாரு? பார்க்க மாட்டார், அவ்வளோதான். இருபத்தி நாலில் போயிட்டு பாஜக கூட சரி ஓகே சார் எனக்கு வந்து சின்னம் இருக்குது நான் நின்றுக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. பாஜகவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டிடிவி நம்மளை வந்து நம்ம கூட கூட்டணி வந்துட்டாரு அப்படின்ட்டு, இந்தாங்க டிடிவி நீங்கள் சீட்டு வச்சுக்கோங்க, மூணு சீட்டு வச்சுக்கோங்க, நாலு சீட்டு வச்சுக்கோங்க. ஐயையோ எனக்கு அதுக்கெல்லாம் ஆளே இல்லை அப்படின்னு, அதெல்லாம் இல்லை, நீங்கள் ரெண்டு சீட்டாவது இன்னும் தான் ஆகணும் அப்படின்னு அடம் பிடிச்சி ரெண்டு சீட்டு கொடுத்துட்டாங்க. அவரே சொன்னார், நான் ஒரு சீட்டு தாங்க கேட்டேன், என்ன நினச்சாங்க தெரியல, ரெண்டு சீட்டு கொடுத்துட்டு அடம் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இருபத்தொன்னில் கமல் போகிற வர தனிக்கான போகிறவங்க சீட்டு கொடுத்த மாதிரி டெபாசிட் அவுட்டு. சரி நம்ம வாசன் அளவுக்கு திறமசாலியாக இருந்து ராஜ்யசபா வாங்கினார்னா அதுவும் இல்லை. அங்கிட்டு பாரு Anbumani அவரும் வாங்கிட்டார். வருஷத்தில் முந்நூ முந்நூற்றறுபத்தி அஞ்சு நாளில் என்னைக்கெல்லாம் நீ பார்லிமெண்ட்டு கூட்டுரு எல்லா நாளும் லீவு போட்டுருவாப்புல. ஆனால் பாஜக ஒரு மசோதா கொண்டுறது அப்படின்னா மேக இப்பெல்லாம் மட்டும் டிப் டப்பாக போய் அம்சமாட்டு உட்காந்துருவாப்புல.
ஆனா பெரிய ஜி வர மாட்டாரு.
அது பெரிய ஜி எப்பவுமே வரமாட்டார். ஆனால் ஒரு விஷயம், நேற்று வந்து எல்லாம் என்ன சொன்னாங்க, அவர் போனார் இந்த மாதிரி இப்போ மசோதாக்காக தான் போனார். ஆனால் போன இடத்துல இரண்டு விஷயம் பேசியிருக்கார். ஒன்று, சாதிவாரி கணக்கெடுப்படுத்தி எங்களுக்கு எங்கள் மக்களுக்கான பிரதித்துவம் கொடுங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்கார். இன்னொன்று, இடஒதுக்கீட்டில் ஐம்பது விழுக்காடு உச்ச வரம்பை நீக்குங்க அப்படிங்கிற விஷயம் சொல்லி மக்கள் நலன் சார்ந்து அவர் பேசவும் செஞ்சுருக்கார். நம்ம இதில் கொடுமை என்னென்னா, நேற்று அப்படி தான் ஏதோ ஒரு சேனலில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் ஆதரவுன்னு போட்டிருந்துச்சு. அதை வேறு ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தாங்க. நான் கீழே போய் கேட்டேன், டேய் தமிழ் மாநில காங்கிரஸ் எம்பி சீட்டே கிடையாதுடா, ஆதரவு பூரா போட்டிருக்காங்க, திருட்டு பசங்க இந்த மீடியா எல்லாம் இப்பெல்லாம் பண்ணுறாங்க பாரு, சதி வேலை பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் தான் கீழே வந்து போட்டாங்க, அண்ணன் வாசன் ஒரு ராஜ்யசபா எம்பி இருக்காருன்னு.
மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
இல்லை, அவர் அவர் வந்து டிடிவியாக அப்பப்போ வருவார், இவர் அது கூட வர மாட்டார். டிடிவி மைக்கு போட்டு பேசியாக நம்ம பார்த்துருக்கோம். வாசன் இந்த Anbumani கூட நேற்று வந்து போயிட்டு ஓட்டு போகிறதுக்காகவாது போயிட்டார். வாசன் இந்த இரண்டு மூன்றரை ஆண்டுகளில் எப்பயாவது ராஜ்யசபாவில் போய் உட்காந்து பேசினாருன்னு நீங்கள் ஃபோட்டோ பார்த்துருக்கீங்களா? ஒரு வீடியோ பார்த்துருக்கீங்களா? யாருக்கும் தெரியாது. ஏன்னா வாசன் போனதே கிடையாது. போவார், எனக்கே கையெழுத்து போட்டு வந்துடுறது அப்படிங்கிற மாதிரி, இந்த மொய் கவர் எழுதுகிற மாதிரி மொய் எழுதுகிற மாதிரி பண்ணிட்டு இருந்தான். இப்படிதான். ஸோ டிடிவிக்கு வேறு வழி கிடையாது. போன வாரம் வரைக்கும் அதிமுகங்கிற கட்சி அழிஞ்சிரும், எடப்பாடி கட்சி அழிச்சிருவார், கட்சி அழிச்சிருவார் அப்படின்னு அதிமுக அழிஞ்சிருங்கிறீங்க. சரி, நீங்கள் யார்? நான் தான் அமமுகவுடைய தலைவர், பொதுச் செயலாளர். சரி, அமமுக எதுக்கு ஆரம்பிச்சிங்க? அதிமுகவை மீட்கிறதுக்கு. அதுதான் அழிய போதுங்கிறீங்களே. சரி, நீங்கள் மீட்க போகிற கட்சி தான் அழிய போதுங்கிறீங்களே. அப்புறம் இல்லை இல்லை அது அழிஞ்சாலும் நாங்கள் மீட்போம்
நாங்க புதுசா திரும்ப வந்து புதுசா ஒரு அதிமுக வந்து உருவாக்குவோமாக இருக்கோம்.
அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. இப்போ வந்து எடப்பாடி ஏற்கனவே கட்சியிலலாம் வந்து பல பேர் உங்களை வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதிருப்தியில் இருக்காங்க, எங்கள் கூட்டணிக்கு வந்துருங்க, எங்கள் கூட்டணிக்கு வந்துருங்க. இப்போ டேரெக்டாக வந்து அங்கேருந்து பேசினா ஏற்கனவே அந்த திருச்சியிலேருந்து ஒருத்தர் வேறு பேசுவாப்பில், மோடியே வந்து வெயிட் பண்ணார், மதிக்க மாட்டேன்ட்டார் எடப்பாடி அப்படின்னு. எடப்பாடிக்கு எடப்பாடியை திட்டுறேன்ட்டு எடப்பாடி பெருமையாக நாலு லைன் பேசிட்டு போவாங்க. அந்த மாதிரி எடப்பாடி இது மோடி அமித்ஷா சொன்னால் மதிக்க மாட்டுறாங்க. சரி சின்ன பசங்களாம் நீங்கள் பேசி கெஞ்சுங்கடா, அதுக்கப்புறம் மைண்ட் டைவர்ட் ஆகி ஓரளவுக்கு ரெடியான பிறகு நான் அப்படிலாம் வந்துக்கிறேன் அப்படி இப்போ சின்னத்தை வேறு வந்து குறுக்க மறுக்க காமிச்சு குரலியத்தை பண்ணின்னு இருக்காங்க. ஸோ இருபத்தி ஆறில் சேர்ந்தாங்க அப்படின்னா ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரியாது. எடப்பாடி வேட்டு உறுதி.
க்ளோஸ். அதுக்கு மேலே இருக்கிற அதிமுகவும் போயிடும், அந்த ஓ- ஓட்டு சதவீதமும் போயிடும்.
எனக்கு என்னவோ எடப்பாடிக்கு வைக்கிற குறியை விட jayakumar உக்கு எதிராக, jayakumar உக்கு எதிராக தான் நம்ம பாஜக இருந்தால் கண்டிப்பாக அங்கே சிறுபான்மையினர் ஓட்டு வராது.
எதுக்கு?
கேபி முனுசாமி ஜெயிக்க மாட்டார், செங்கோட்டையன் ஜெயிக்க மாட்டார், சி வி சண்முகம் ஜெயிக்க மாட்டாங்க. இங்கே ஃபோர்ஸாக பேசக்கூடிய பிஜேபி திட்டக்கூடிய இல்லை திமுகவை திட்டக்கூடிய ஆட்கள் பார். இன்னைக்கு கூட அம்பேத்கரை இழிவுபடுத்தியதுக்கு பாஜக விலை விலை கொடுக்க வேண்டியிருக்கும்னு பேசியிருக்கார் jayakumar. இதுக்கு தான் ஸ்கெட்சு நினைக்கிறேன். கூட்டணி கட்சி C K P Munusamy, C V Shanmugam, jayakumar இவங்கெல்லாம் தான் வந்து எந்த கட்சினாலும் பாரபட்ச பக்கம் திட்டுவாங்க. இவங்கெல்லாம் பாஜக வேணாங்கிறாங்க.
இப்போ ஒருவேளை கூட்டணிலாம் வச்சுட்டாங்கன்னா இவங்க நிலமை?
டெபாசிட் அவுட்டு தான். இதை சி வி சண்முகம் வந்து இப்போ ராஜ்யசபா எம்பி ஆகிட்டாரு. அண்ணன் jayakumar உக்கு அந்த வாய்ப்பு எல்லாம் போச்சு. அடுத்த வாட்டி அதை பார்த்து கொடுக்க சொல்லணும். அண்ணன் பேசாம அண்ணே நீங்கள் உங்கள் பையன்லாம் அப்புறம் வரட்டுன்னு, அவர் வந்து ரொம்ப ஜூனியர் லெவலில் இருக்கார், நீங்கள் வாங்க அப்படின்ட்டு நம்ம ராஜ்யசபா காமிச்சு விட்ருவோம். அங்கே போயாவது அவர் பாக்ஸிங் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும்.
அஹ் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இன்னும் நடத்தி ஆகணும் ஆறு மாதத்துக்குள்ள. Evks Elangovan அவர்கள் அஹ், மறைந்த காரணத்தினால இப்போ வந்து தவெக அதை வந்து தான் இப்போ நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ வந்து அவங்க வந்து சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்து அதுதான் எங்கள் டார்கெட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. இருந்தாலும் மாநாடு எல்லாம் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமாக வரக்கூடிய முதல் இடைத்தேர்தல். ஸோ இதில் அவங்க என்ன போட்டியிடுறாங்களா இல்லையா, என்ன கதை?
இந்த தலைநகரம் டூன்னு நினைக்கிறேன், அதில் வடிவேல காமெடி வரும், ஸ்டைல் பாண்டி. மணி மூணாச்சு, இந்த நேரத்தில் நான் அன்னத்தில் கை வச்சா இப்போ யார் கன்னத்துலையும் கை வைக்க மாட்டேன். அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்கள் தேர்தல். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஈரோடு கிழக்கு இல்லை, எத்தனை தொகுதி தேர்தலோ இடைத்தேர்தல் வச்சாலும் சரி நாங்கள் வரமாட்டோம்.
சரி, இருந்தாலும் வந்து அவங்களோட கட்சி எந்த அளவில் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குங்கிறத ஒரு ட்ரையல் பார்க்குற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காகவாச்சும் அதை அட்டன் பண்ணலாம்ல, அதில் தேர்தலில் நிற்கலாம்ல.
தலைவருக்கு வந்து கட்சி தலைவருக்கு வந்து பட ஷூட்டிங் இருக்குது, அந்த கழிச்சிட்டே முடியல, திடீர்னு இந்த க
அவரா அங்கே போய் நிற்க போறாரு.
பிரச்சாரம் பண்ணணும்ல.
பிரச்சாரத்துக்கு வழக்கம் போல் எல்லா இடத்துக்கும் யார் போய் முன்னாடி நிற்காங்களோ அது மாதிரி அவர் நிற்பார், கட்சி ஓனர் நிற்பார்.
சரி ஓனர் ஓனர்கிட்ட போய் கேட்டால் என்ன பண்ணுவார்? ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்க போகிறாரு. தலைவர் சொல்லுவார், ஏன் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? தலைவர் சொல்லுவார் அப்படின்னுவார். தேவையா? ஓனருக்கே அங்கே டப்பா டான்ஸ் ஆடுதான்
இல்லைன்னா ஒரு ஏவி வழக்கம் போல் அங்கேருந்து ஷூட் பண்ணி கொண்டு வந்து போட்டு காட்டுற வேண்டியதானே.
பண்ணிட்டு போங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, உலகத்திலே புதுசாக தினுசாக ஒரு கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. என்ன அப்படின்னா, எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் ஒரு ரெண்டாயிரத்தி நாலில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், பேப்பர் படிக்கிறேன், அதை வச்சு ஓரளவுக்கு அரசியல் தெரியும். பதினாலுக்கு பிறகு ரொம்ப அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருந்துருக்கிறேன். இதில் எந்த ஒரு கட்சியில் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டாலும் கட்சியுடைய தலைமை கழகம் அறிவிப்பு அப்படின்னு வரும். பொதுச் செயலாளர் நீக்கம்,
நம்ம கட்சியில அதிகபட்ச உச்சபட்ச பொறுப்புல யார் இருக்காங்களோ அவங்க தரப்புல இருந்து வரும்
பொதுச் செயலாளர் நீக்குவார் அப்படின்னு இருக்கு. திமுகவில் இப்போ வந்து ஐயா துரைமுருகன் பேரில் வரும். அதிமுகவில் எடப்பாடி ஐயா இப்போ இருக்கார். முன்னாடி அம்மையார் இருந்தாங்க, இங்கே வந்து பேராசிரியர் இருந்தாங்க. இந்த மாதிரி அறிவிப்புகள்லாம் வரும். ஆனால் இந்த கட்சியில் மட்டும்தான் மாவட்ட தலைவரை நீக்கிட்டு இருக்காங்க.
என்ன சொல்றீங்க?
ஈரோடில் ஒரு நிர்வாகி கட்சிக்கு எதிராக செயல்பட்டாராம், அதனால் அவரை வந்து மாவட்ட தலைவரே வந்து நீக்கிட்டாங்களாம்.
இல்ல எனக்கு புரியல, மாவட்ட தலைவருக்கு எப்படி அந்த உரிமை போகும்?
மாவட்ட தலைவருக்கு உரிமை இருக்குது. மாவட்ட தலைவர் நினச்சா தலைவரே நீக்கிடுவாங்க. இல்லைன்னா கட்சி விட்டு வெளியே போகிறேன்ட்டாங்கன்னா அப்புறம் க கம்பெனிக்கு ஆள் இல்லாமல் போயிரும்ல.
அதுக்காக வந்து மேலிடத்துக்கு இது மாதிரியான விஷயங்கள் இருக்குங்கிறதையாவது சொன்னாங்களா?
இன்னொரு கொடுமை என்னன்னா, மாவட்டத்துக்கு தலைவர் போட்டுன்னு அறிவிக்கவே இல்லை. அவங்கவுங்களும் அவங்களே மாவட்ட தலைவர் அறிவிச்சுக்கிறாங்க.
பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு இன்வால்வ்டா வேலை பார்க்குறாங்க கட்சிக்காக.
வேணாம், அதுக்கப்புறம் நான் அப்புறம் தென் மாவட்டங்களில் நடந்த பஞ்சாயத்தெல்லாம் எடுத்து பேசுவேன். அப்புறம் கட்சி வந்து இப்போவே இப்படியா இருக்கா அப்படின்னு கட்சி நாறி போச்சு அப்படின்ட்டுன்னு ஊரில் இருக்கவங்க பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஏற்கனவே வந்து நம்ம வன்மத்தை கக்குறோங்கிறாங்க, வேணாம் விட்டுருவோம்.
விலைவாசி உயர்வு ரீசெண்ட் டேஸாக வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். எந்த பக்கம் திரும்பினாலும் காய்கறி விலையெல்லாம் பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பெட்ரோலு டீசலு அப்படின்னு அது போயிட்டுருக்கு, இந்த பக்கம் தங்கம் அது சொல்லவே வேண்டாம் இப்படி இருக்குன்னு. இதுக்கெல்லாம் மத்தியில் நடுவில் மக்களுடைய அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய பால், ஆவின் பாலோட விலை வந்து இப்போ ஏதோ ஒரு பதினோரு ரூபாய் கிட்ட கூட்டியிருக்காங்களாமே லிட்டருக்கு.
தவறான தகவல். விலை உயர்வெல்லாம் நாங்கள் எதுவும் பண்ணலை, அது வந்து எதிர்கட்சிகள் அவதூறு பரப்புகிறாங்க அப்படின்னு ஆவின் தரப்பில் விளக்கம் கொடுத்துருக்காங்க.
சரி, அப்போ உண்மையான நிலவரம் என்ன?
இருங்க இருங்க, வர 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 அவசரப்படாதீங்க, தெளிவாக சொல்கிறேன். இந்த அவதூறை பரப்பியதாக சொல்வது இரண்டு பேர், ஒருத்தர் டிடிவி, இன்னொருத்தர் Anbumani. நான் சொன்னேன்ல, அவர் தூங்கி எழுந்திரிச்சு வந்தோடனே பாய்ஸ் அறிக்கைன்னு, அவர் ஒன்று. இதில் Anbumani மட்டும்தான். அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகிறாரு போகல அப்படின்லாம் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பத்து வருஷம் பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்க டேட்டாலாம் தோண்டி துருவி எடுத்துகிட்டு வந்து போட்டு அப்பா அம்மாலையும் அறிக்கை கொடுத்துறாங்க. அதுவும் வந்து ட்விட்டரில் ஒரு போஸ்ட்டு, அவர் ஒரு போஸ்ட்டு எல்லாம் போட்டுறாங்க. அதன்படி வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. என்னென்னா, இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் பதினெட்டாம் தேதி. இன்னையிலேருந்து ஆவின் கிரீன் மேஜிக்குடைய பால் வந்து அதை வந்து கொஞ்சம் மாற்ற அமைச்சிருக்காங்க அப்படின்னு. ஆவினை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவன் கொள்ளடிப்பா கொள்ளை அடிப்பாங்க, ஆனால் கொள்ளை அடிக்கிறோம் அப்படின்னு தெரியவே தெரியாது.
நிறைய இடத்துல அப்படிதானே நடக்குது.
அது மக் தனியார் பண்ணலாமா? அரசே திருடக்கூடாது இல்லை மக்கள்கிட்ட வந்து ஆட் ஆட்டையை போடலாமா? ஓகேவா? இதை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி இருந்த மனோ தங்கராஜ் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு உருட்டிகிட்டு இருந்தார். மொத்தமாக உருட்டுங்க அப்படின்னு அவரே உருட்டி விட்டாங்க. இப்போ Raja Kannappan தான் வந்திருக்காரு. அவர் என்ன உருட்டாருன்னு தெரியல, இன்ன வரைக்கும் அவர்கிட்ட டிபார்ட்மெண்ட்டில் மைக் போடல போல இருக்குது. போட்டு போட்டாங்கன்னா இப்போ என்ன அப்படின்னா, ஆவின் கிரீன் மேஜிக் அரை லிட்டரு பால் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதில் வந்து என்ன பிரச்சனை வருது அப்படின்னு ஆவின் தரப்பு சொல்கிறாங்கன்னா, இரண்டு ரூபாய் சில்லறை தட்டுப்பாடு இருக்குது.
ஒன்று கஸ்டமர் ரெண்டு ரூபா சில்லறை எடுத்துகிட்டு வர வேண்டியிருக்கு, இல்லை நாங்கள் எட்டு ரூபாய்க்கு சில்லறை தேட வேண்டியிருக்கு விற்கிறவங்க, அதனால் பிரச்சனை வருது. ஸோ நாங்கள் வந்து சில்லறை தட்டுப்பாடை போக்கும் விதமாக ரவுண்டாக இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்க போகிறோம் அது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சில்லறை தட்டுப்பாடு ப்ளஸ் வந்து அந்த ரெஃப்ரிஜிரேட்டருக்கு கரண்ட் பில்லு காஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து ரவுண்டாக இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் விற்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை போயிட்டு வந்து நீங்கள் வந்து மக்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு Anbumani டிடிவின்னு சொன்னால்
அப்போ அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது இருக்கும்ல. இப்போ இருபத்தி ரெண்டு ரூபா விற்கிறத இருபத்தஞ்சு ரூபா ஆக்குறீங்க அப்படின்னா அந்த மூணு ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கான அந்த பொருளுக்கும் ஆமா ம்
இல்லை, அதான் இப்போ அந்த சொல்கிறோம்ல, ஒன்று சில்லறை தட்டுப்பாடு, இன்னொன்று அந்த டீலர் கமிஷனு, ஏசிக்கு கரண்ட் பில்லு காஸ்ட்டு, இதெல்லாம் சேர்த்து மூ மூணு ரூபா.
அப்போ அந்த பாலோட குவான்டிட்டி அப்படியே தான் இருக்கும்.
ஆ ஐம்பது எம்எல் கம்மி பண்ணியிருக்கோம்.
ஆ இது என்ன கணக்கு? அப்போ இதுக்கு பேர் என்னது? கொள்ளன்னு சொல்லாம அப்புறம் வேற என்னன்னு சொல்றது?
அதுதான் வந்து இப்போ Anbumani கேட்குறாரு, அரை லிட்ரு இருபத்தெண்டு ரூபா, உனக்கு ரெண்டு ரூபா சில்லறை பிரச்சனையாக இருக்குது, நீ என்ன பண்ணுற, ரெண்டு ரூபாயை குறைச்சிக்க, பாலில் ஒரு பத்து இருபது எம்எல்ல குறைச்சிக்க, நான் ஐம்பது எம்எல்
அந்த ரெண்டு ரூபாய்க்கு ஏற்ற மாதிரியான அளவை இங்கே குறைக்கணும்.
இந்த இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பதிலாக இருபத்தஞ்சு ரூபா ஆக்கிக்க, இதில் ஒரு ஐம்பது எம்எல் கூட்டிக்க, ஐநூற்றம்பது எம்எல்லாக வச்சுக்க, ஆறுநூறு எம்எல்லாக வச்சுக்க, ரவுண்டா நாங்கள் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரவுண்டாக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. சரியா அப்படின்ட்டுன்னு பார்த்தோம்னா அந்த ஐம்பது எம்எல் குறைச்சிருக்காங்க. எதுக்கு இந்த மூணு ரூபா ஏற்றுனீங்கன்னா சில்லறை தட்டுப்பாடு தட்டுப்பாடு ஏசி ரெஃப்ரிஜிரேட்டர் காசுலாம் கொடுக்கணும், பாவம் டீலர்களுக்கு கொடுக்கணும், விற்கிறவங்களுக்கு கொடுக்கணும், அதெல்லாம் கணக்கு வைக்கிறோம்.
ஐம்பது எம்எல் குறைச்சதுக்கு கணக்கு.
Anbumani இன்னொரு கேள்வி கேட்குறார், சரி ஓகே மூணு ரூபா ஏற்றுறல்ல, அதுக்கு என்ன சொல்கிற, சில்லறை தட்டுப்பாடுன்னு ஒரு கணக்கு சொன்னேன், அதுவே ஒரு உருட்டாக இருக்குது, அதுக்கு ஒரு ஐம்பது அந்த சில்லறை தட்டுப்பாட்டுக்கு ஐம்பது எம்எல் குறைச்சிட்டிங்க, அதுவே வந்து என்னன்னு தெரியல. ரெஃப்ரிஜிரேட்டர் காஸ்ட்டு கரண்ட் பில்லு காசுலாம் சொல்லிட்டீங்களே, நீங்கள் நாலு அஞ்சு கலரில் பாக்கெட் வைக்கிறீங்க, இந்த பாக்கெட்டுக்கு மட்டும் ஏன் ரேட் ஏற்றுறீங்க? எல்லாத்தையும் ஒரே ரெஃப்ரிஜிரேட்டர் தானே வைப்பான். இப்போது நான் ஒரு கடை வச்சுருக்கேன், ஆவின்னு ஆரோக்கியா ஏகப்பட்ட பால் இருக்குது, திரு சார் இந்த ஊரில் ஆரோக்கியா இருக்கான்னு தெரியாது, திருமலா கோல்டு இருக்கும், ஏகப்பட்ட பால் இருக்கும், தயிர் ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் ஒரு ரெஃப்ரிஜிரேட்டரில் போட்டிருப்பேன், எல்லாத்துக்கும் ஒரே கரண்ட்டு தானே ஆகும். ஆவின்லேயே வந்து ப்ளூ இருக்குது, பிங்க் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது, இப்போ பச்சை இருக்குது, நாலுத்துக்கு சேர்த்து தானே, இதுக்கு மட்டும் ஏன் ஏற்றுனீங்க அப்படின்னா தெரியல. சரி இப்போ இதனால் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அரை லிட்டரு இருபத்தெண்டு ரூபான்னு விற்றுக்கிட்டு இருந்தப்ப ஒரு லிட்ரு நாற்பத்தி நாலு ரூபா, இப்போது ஒரு லிட்ரு ஐம்பத்தஞ்சு ரூபா, வெறும் பதினோரு ரூபா தான் ஏறி இருக்குது ஒரு லிட்டருக்கு.
ஏங்க ஒரு லிட்டர் பதினோரு ரூபாய்க்கு ஏறி இருக்குங்க. அந்த பதினோரு ரூபாய் இப்போ கம்மியாக கொடுத்தா நீங்கள் பால் பாக்கெட் தருவீங்களா ஆவின்ல போய் கேட்டால்?
அந்த பதினோரு ரூபாய்க்கு வந்து நாங்கள் பழைய கணக்கில் கால் லிட்டர் பால் கிடைக்கும். ஒரு லிட்டர் பால் அப்படிங்கிறது வந்து பதினோரு ரூபாய் மறைமுகமாக ஏற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் வச்சுருக்காங்க.
இதுக்கெல்லாம் மக்கள் தான் வந்து ஏதாவது கேள்வி கேட்டாலும் எப்படியும் பதில் சொல்ல போகிறது கிடையாது.
பெப்பே பெப்பரப்பே தான்
அதுக்காக இது இப்படியோ பண்ணுவாங்க. அந்த மூணு ரூபாய் ஏற்றுனதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அந்த இப்போ ஒன்று அந்த காசு ஏற்றிருக்கீங்க, இந்த பக்கம் மூணு ரூபா, நீங்கள் அதே எம்எல் கொடுத்தா அதே அளவு கொடுத்தாலே அது தப்பு தான். அதுக்கேற்ற மாதிரி ஏற்றிருக்கணும். நீங்கள் அதுலேருந்து ஐம்பது குறைக்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து மக்கள் என்ன முட்டாளா? அப்போது
எடப்பாடி போராடி இருக்கணும், போட போராடலை. Anbumani கேட்டால் அவருக்கு வேலை வெட்டி இல்லை, பார்லிமெண்ட்டுக்கு போகாமல் அறிக்கை கொடுக்குறாருன்னு சிஎம் சொல்லுவார். டிடிவி தூங்கி எந்திரிச்சு வருவார், பா பாதி நாள் விட்டு விட்டு வெளியேற மாட்டார். யார் கேட்குறது?
வாங்குறவங்க போராட்டம் பண்ணணும், வாங்குறவங்களுக்கு தெரியவே தெரியாதே.
நமக்கு தான் தெரியவே மாட்டேங்குதே. இப்படி இப்படி சுத்தி அவங்க கொண்டு வந்தாங்கன்னா எப்படி தெரியும்?
இதில் வேற வந்து இப்போ வந்து நேஷ்னல் கிரீன் ட்ரிபியூனல் வந்து நீங்கள் பாட்டிலில் வந்து ரீசைக்கிள் பாட்டில் கொடுக்குங்கிறாங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்புறம் எக்ஸ்ட்ரா வாங்கிடுவாங்க. அந்த பாட்டிலுக்கு ப அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாங்கிற மாதிரி இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கிட்டாங்கன்னா அப்புறம்
அங்க வாங்குற மாதிரி இங்கேயும் வாங்குவாங்க. நம்ம என்ன உட்காந்து அளந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்? ஐம்பது எம்எல் கம்மியா இருக்கா, கூட இருக்கா?
அதுவுமே நடுவில் முறைகேடுகள் நடந்துச்சு அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து ஆச்சு. அப்போல்லாம் இல்லை, நீங்கள் உங்கள் மெஷர்மெண்ட் டிவைஸில் ஃபால்ட்டு அப்படின்னு அதுக்கு ஒரு உருட்டு உருட்டுனாங்க.
இதுக்குனால இப்படி உருட்டுனா எப்படி?
இதுக்கு சிம்பிளான காரணம் வந்து என்ன அப்படின்னா, கொள்முதல் பண்ணுறதுல ஷார்ட்டேஜ் ஆகி போச்சு, லாஸ். அந்த லாஸை இப்படி அடித்து ஓ டேக் போயிட்டு அப்படி சுற்றி வந்து டேக்கிள் பண்ணிக்கிறான்.
உங்களுக்கு லாஸ்ட்னா அதுக்காண்டி மக்கள் வயித்துல அடிப்பீங்களா?
வேணா ப்ரைவேட்டில் வாங்கிக்கோங்க. திருமலா கோல்டு, திருமலா கோல்டு யாரோட தெரியுமா? ஆந்திரா கவர்மெண்ட்டோடது.
சரி, இப்போ ஒட்டு மொத்தமாக இப்போ இது மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சு மக்கள் வாய்ப்பு இல்லை இருந்தாலும் ஆவினை புறக்கணிச்சிட்டாங்கன்னா
ஆவின் தமிழ்நாட்டு சென்னையில் தான் அதிகமாக இருக்குது. அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் போனீங்கன்னா ஆரோக்கியா, ஹாட்சன் அதெல்லாம் நிறையா இருக்குது. எங்கள் ஊர் பக்கம்லாம் நாங்கள் ஆரோக்கியா தான், இங்கே வந்தால் ஆவின்.
எங்கள் வீட்டிலலாம் எங்களுக்கு பால் பாக்கெட் விலை எவ்வளோன்னு தெரியாது.
இல்லை, பால் வந்து ஆரோக்கியா தான் இருக்கும், விலை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆரோக்கியா, ஹாட்சன் இப்படி தான். அங்கெல்லாம் வந்து ஆவினே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
இங்கே இருக்கிறவங்கெல்லாம் இப்போ இழுச்சவாயா நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஓட்டு போட்டிங்கல்ல,
அரசியல்வாதிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிருக்காங்க. அதிகாரிகள் என்ன அதுக்கு மேலே இருக்காங்க போல. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரு பயங்கரமான ஒரு கேஸில் மாட்டியிருக்காப்புல போல. என்ன சமூக ஒரு அதிகாரியாக இருந்துக்கிட்டு இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணலாமா? நம்ம ஏற்கனவே இது மாதிரி நிறைய விஷயம் பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். போலீஸ் ஆஃபீஸர் வந்து பார்ட் டைமாக வந்து கஞ்சா வித்தாரு, இது வித்தாரு, அது வித்தாருன்ற மாதிரி இவரும் வந்து
தொழில் முனைவோராகணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, கஞ்சா வித்தாருன்னு பிடிச்சி உள்ளே போட்டீங்க.
இப்போ இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து வழிப்பறி பண்ணியிருக்கீங்க.
வழிப்பறிங்கெலாம் சொல்லாதம்மா, அவர் கடமையை செஞ்சுருக்காரு. நீங்கள் வந்து என்ன சம்பவம் அப்படின்னா, முகமது கவுஸ் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இங்கே பழைய வண்ணாரப்பேட்டை அந்த ஏரியா, முப்பத்தோரு வயசு அவருக்கு. அவர் வாணியம்பாடியில் ஒரு சிடி ஸ்கேன் சென்டரில் வேலை பார்க்குறாரு. ஜீனத் அகமது அப்படிங்கிறவர்கிட்ட வேலை பார்க்குறாரு. அவர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சி பிரமுகர். அவர் என்ன சொல்கிறாரு, அவருடைய ஸ்கேன் சென்டரை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படிங்கிற இதில் புதுசாக ஸ்கேன் மிஷின் வாங்கணும் அப்படின்னு இந்த முகமது கவுஸ் கிட்ட காசு கொடுத்து அனுப்புகிறார். டூ வீலரில் வந்துக்கிட்டு இருக்கார். அப்போ நம்ம அந்த ஓமந்தூர் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அம்மையார் கூட வந்து கல்யாண மண்டபம் மாற்றுன்ட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் மாற்றிட்டாங்கல்ல, அந்த இடத்துக்கு வரும்போது அங்கே வந்து ஒரு எஸ்ஐ, அவர் பேர் ராஜாசிங், அவர் வந்து வழிமறித்து இவர்கிட்ட விசாரிக்கிறார். விசாரித்தா சரியாக பதில் இல்லை, வளர்றாரு, முன்னுக்கு பின்னுலாம் பேசுவாங்கன்னா ஒரு டவுட் வந்து பார்த்தா வண்டியை செக் பண்ணால் சரி ஓகே, எதுவும் போ கடத்துறாரா இல்லையான்னு. இப்போ தான் வந்து எலாஸ்டிக்ங்கிறாங்க, அது இதுங்கிறாங்க, வாய்க்குள்ள பேர்லாம் வேறு சொல்கிறாங்க, போலீஸ்காரங்களே வேறு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இன்னைக்கு கூட வந்து கைமாற்றி விட்டத்தில் ஒரு போலீஸ்காரருக்கு தொடர்பு இருக்குன்னு ஒரு கேஸ் போட்டாங்க. அது போக ஐஜி டிஐஜியோடைய ஆர்டர்லேயே வேலை பார்த்தவங்கெல்லாம் தனியாக பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க தொழில்.
இப்போ இப்போல்லாம் வந்து இதெல்லாம் இல்லைன்னா தான் அதிசயம்ப்பா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ஸோ அது பார்த்துட்டு வந்து பார்த்தா அமௌண்ட் இருக்குது.
அமௌண்ட்டு இருந்தவுடனே இருபது லட்ச ரூபா அமௌண்ட் இருக்குது. என்னப்பா அமௌண்ட் இருக்குது அப்படின்னு டீட்டெயில் கேட்குறாரு. அமௌண்ட்டுக்கு அமௌண்ட்டுக்கு டா டாக்குமெண்ட் எதுவும் இல்லை. சரி, முன்னுக்கு பின் பேசுகிற டவுட்டாக இருக்குன்னு அவரை வந்து இன்கம் டேக்ஸ் கிட்ட பிடிச்சி கொடுத்துறாங்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாங்க, ஜீப்பில் ஏற்றிக்கிட்டு நுங்கம்பாக்கம் போகிறாங்க. அந்த காரில் மூணு இன்கம் டேக்ஸை சேர்ந்து மூணு ஆஃபீஸர் இருக்காங்க. தாமோதரன், பிரதீப், பிரபு மூணு பேர் இருக்காங்க. அவர் இந்த முகமது கௌஸை ஏற்றிக்கிட்டு நுங்கம்பாக்கம் ஆஃபீஸ் சாஸ்திரி பவன் போகணும். போகிற வழியில் என்ன பண்ணுறாங்க, வண்டி போயிட்டே இருக்கும்போது எக்மோர் சைல்டு ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கிட்ட வண்டி நிப்பாட்டி, அந்த பிரிட்ஜு கிட்ட நிப்பாட்டி இருபது லட்ச ரூபாயை இதில் இருபது லட்ச ரூபா அமௌண்ட்டில் அஞ்சு லட்ச ரூபா காசை கவுஸ் கிட்ட கொடுத்து இறக்கி விட்டு இவங்க பாட்டுக்கு வண்டி ஏற்றி கிளம்பிட்டாங்க. ஓகேவா? இப்போ கவுஸ் வந்து என்ன பண்ணுறாப்புல, பதறி போய் சந்தேகமாக இருக்குது அப்படின்ட்டு ஃபோன் வச்சு முதலாளிகிட்ட சொல்கிறாப்புல, ஜீனத்துக்கிட்ட. ஜீனத்துக்கிட்ட சொன்னோடனே சரி ஓகே ட்ரிப்ளிகேன் போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு நீ கம்ப்ளைண்ட் கொடுத்துரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது பார்த்தா அந்த அரெஸ்ட் பண்ணார்ல அவர் வந்து ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர் எஸ்எஸ்ஐ அவர் ராஜா சிங், அவர் வந்து இவரை பார்த்துட்டு ஐடி ஆஃபீஸர்ஸ்க்கு டீட்டெயில் சொல்லிடுவார். அவருக்கு இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காரு. யார்கிட்ட? அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இன்ஃப இவரோட இன்ஸ்பெக்டர்கிட்டையும் பிரகாஷ் அவர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் ஒன்றே கேட்டிருக்காரு, ஆள் மாட்டியிருக்கான், நீ தான் பிடிச்சிருக்க, பிடிச்சி ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு வரணும், ஏன்ட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் என் ஐடிகிட்ட கொடுத்துடணும். இல்லை சார், நார்மல் கேஸாக இருந்தால் கொண்டு வந்திருப்பேன், கேஷ் வச்சுருந்தாப்புல, அதனால ஐடி கிட்ட சொன்னேன் அப்படின்னு. அவர் வந்து அதுக்கப்புறம் கேஸை கேஸை போட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது இவங்க வந்து இது ஒரு சிஸ்டமாக பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க.
இதையே வேலையை வச்சுக்கிட்டு சுற்றி இருந்திருக்காங்க. அப்போ
அவங்க வந்து யார் அப்படின்னு விசாரித்து கௌ கௌசுடைய தகவல் படி விசாரிக்கும் பொழுது தாமோதரன், பிர பிரதீப், பிரபு இவங்க மூணு பேர் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்க. ப்ளஸ் அவர் குழந்தையா ராஜா சிங் இருந்திருக்காப்புல அப்படின்னு தெரிஞ்சு அவங்கள்ட்ட இது பண்ணியிருக்காங்க. கேட்டால் அமௌண்ட் எங்கே அப்படின்னு கேட்டால் பாஞ்சு லட்ச ரூபா தான் இருந்திருக்கு, பேலன்ஸ் அஞ்சு எங்கன்னு கேட்கும்போது அது கவுஸ் கிட்டே இருக்குது அப்படின்ட்டு. சரி ஓகே கவுஸ் கிட்டே இருக்குது அப்படின்னு கேஸை க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் காசுக்கு சொந்தக்காரர் வரணும்ல, காசுக்கு சொந்தக்காரர் வரணும்ல, அவர் வந்து அவர்கிட்ட தான் கொடுக்க முடியும் அமௌண்ட்டை கொடுக்குறதுக்கு.
ஆமாம்,
சரின்னு வந்து பார்த்தா இந்த வண்டுமுருகன் டைலாக் வரும்ல, ஐயா நான் ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் கொடுத்தேன்னு. அதே மாதிரி ஜீனத் வந்து நான் முப்பத்தஞ்சு கொடுத்தேன், இருபதா சொல்கிறீங்க, மீதி பாஞ்சு எங்கே அப்படின்னு இருக்காங்க. இப்போ வந்து ட்ரிப்ளிகேன் போலீஸுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. இதில் யார் சொல்கிறது உண்மை, யார் சொல்கிறது பொய், எங்கே கொடுத்தாங்க, எங்கே வச்சாங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முடிச்சிருக்காங்க. இப்போதைக்கு வந்து நாலு பேர்த்த அரெஸ்ட் பண்ணி போயிட்டுருக்கு.
இப்போதைக்கு அந்த இருபது லட்சமாவது அவருக்கு போய் சேர்ந்துச்சா இல்லையா?
அஞ்சு இருபது லட்சம் இருக்குது, வழக்கு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குல்ல,
ரைட்டு. இப்போ இதில் யார் சொல்கிறது போய் எம்புட்டு காசு எடுத்துகிட்டு வந்தாங்க, யார் எங்கே தூக்குனாங்கன்னு தெரில. இவங்களெல்லாம் அதிகாரிகள்னு எப்படி நம்ம வந்து மதிக்கிறது, எப்படி சொல்கிறது இவங்களெல்லாம்? இப்படிலாம் இருந்தால் இந்த வழக்கம் போல் வந்து மாற்றினாங்கல்ல, இடத்த மாற்று அப்படின்னு மாற்றி, ஆமாம் அதுக்கு பேர் ப்ரொமோஷனா?
ப்ரொமோஷன்.
ரைட்டு, ஏதோ ஒன்று கொடுத்து இங்கேருந்து கொடுத்து மாற்றி விட்டு அங்கே இங்கே பண்ண வேலையை அங்கே பார்த்துக்கோப்பா அப்படின்னு மாற்றி விட்ருவாங்க போல். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.